அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னர் ரிஃப்குன், நிச்சயமாக மென்மைத்தன்மை என்பதாகிறது. அவை எந்த விஷயத்தில் இருக்கின்றதோ அந்த விஷயத்தை அவை அழகாக மாற்றும். எந்த விஷயத்தில் மென்மை இல்லையோ அந்த விஷயம் அலங்கோலமாகத்தான் அமையும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதிலிருந்து நாம் தெரிய வருவது, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபட்டோமேயானால் அந்த விஷயத்தில் மென்மைத்தன்மையுடன் நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் வெற்றியும், அவ்வாறு இல்லை என்றால் தோல்வியும் தான் அமையும் என்பதாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதைப் போல, இன்னல்லாஹ ரஃபீக்குன் யுஹிப்புர் ரிஃப்க், நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகின்றான் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அப்படிப்பட்ட குணங்கள் கொண்டவர்களாக இருக்க அருள்பாலிப்பானாக. ஆமீன்.